Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் தாவீது சொல்றாரு, அநேகர் என்னை தூற்றினாலும் என்னை வெறுத்தாலும் என்னை ஒதுக்கினாலும் என்னோடு கூட இருக்கிறவர் நீர் ஆண்டவரே. ஆனாலும் இவைகளுக்கு மத்தியிலே நீர் என் கேடகமும் என் மகிமையுமா இருக்கீங்க, என் தலையை நீங்கள் உயர்த்துவீங்கன்னு சொல்கிறார். நாம் கர்த்தரிடத்துல பார்த்து சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த உலகம் உங்களை வெறுக்கலாம், அநேகர் உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம், முன்னேற்றத்தை தடுக்கலாம், உங்களை அவமானப்படுத்தலாம். ஒன்றுக்கும் கலங்காதிருங்கள். நம்ம இருதயத்தில் நம்ம சொல்லிக் கொள்ளுகிறது ஒன்றே ஒன்று தான். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். நாம் இருதயத்தை பார்த்து சொல்லணும். என்ன வந்தாலும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அவர் ஒரு நோதும் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். அவர் நம்முடைய கேடகமாயிருந்து அவர் மகிமையாய் உன்னை உயர்த்தி உன் தலையை உயர்த்தி அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது மகனே, உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது மகளே. கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமீன்.